புரட்சி பாவேந்தர் பேரவையின் இந்த திங்கள் கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கும், வருகை தந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற மகளிர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் பேசிய செல்வி கோடீஸ்வரி அவர்கள் குடும்ப விளக்கை பற்றி பேசினார்கள். வருங்கால தலைவி அவர்கள் குடும்ப விளக்கை பற்றி பேசினார் என்பதை பொருந்தும். தன்னுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதை குடும்ப விளக்கின் மூலமாக அவர் வெளிப்படுத்தினார் என்றே நான் கருதுகிறேன். தலைப்பை தாண்டாத உரை, அதைத்தான் நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். தலைப்பை விட்டு சிறிதும் நீங்காமல் தலைப்புக்குள்ளேயே அவர் சென்று உரையாற்றியிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக சொல்லுவாங்க, அவன் யாருன்னு காட்டிட்டான் பாத்தியா அப்படிம்பாங்க. யாராவது ஒன்று பேசினாலோ அல்லது ஏதாவது ஒரு செயலை செய்தாலோ அவன் யாருன்னு காட்டிட்டான் பாத்தியாம்பாங்க. அது பாவேந்தருக்கும் பொருந்தும். தான் யார் என்பதை வாய்ப்பு கிடைத்த இடத்திலெல்லாம் அவர் காட்டிக் கொண்டு போவார். தான் ஒரு பகுத்தறிவாதி என்பதை அவருடைய நோக்கமாக கொண்டு அவருடைய படைப்புகளில் நாம் அதை காணலாம். இந்த குடும்ப விளக்கிலும் அப்படித்தான். நல்லா ஊன்றி படித்தால்தான் அவருடைய அந்த பகுத்தறிவு மனப்பான்மை நமக்கு தெரியும். தொடங்கும் போதே அவர் அறிவை காட்டிட்டார். அந்த காவியத்தை தொடங்கும் போதே கேள்வியால் அகலும் மடமை போல் என்று சொல்லுவார். அதை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். ஏன் கல்வியால் அகலும் மடமை போல் என்று சொல்லவில்லை? அறிவு வந்து கல்வியால் தானே வருது. ஏன் அவர் கேள்வியால் அகலும் மடமை போல் என்கிறார்? காரணம் என்ன என்று நாம் பார்த்தால், கல்விக்கு முயற்சி தேவை, உழைப்பு தேவை. ஆனால் கேள்விக்கு அது இல்லை. சொல்றவனுக்கு தான் முயற்சி வேணும், படிப்பு அறிவு வேணும், கேள்வி அறிவு வேணும். ஆனால் நம்மை போல உட்கார்ந்து கேட்கிறவங்களுக்கு கேள்வி அறிவு வந்து இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு செல்வம். அதைத்தான் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவி செல்வம்னா காதில் அணிகிற அணின்னு நினைச்சுக்காதீங்க.
வைரத்தோடு, வைர கம்மல், ஆண்கள் வந்து போடுறது கடுக்கன், பெண்கள் போடுறது தோடு. அதை அவர் சொல்லலை. அந்த செவிக்குரிய செல்வம் என்பது கேள்வி அறிவு செல்வம். அதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். அந்த கேள்வி செல்வம் இல்லை என்றால் இத்தகைய சமுதாய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்காது. அந்த சமுதாய மாற்றங்களை நிகழ்த்தியவர்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்களுடைய உரைதான், அவருடைய பொழிவுகள் தான் சமுதாய மாற்றத்தை கொண்டு வந்தன. அண்ணாவை சட்டமன்றத்திற்கு அனுப்பின, பல திட்டங்களை நிறைவேற்ற செய்தன. அது கேள்வி செல்வம். அதனால்தான் கேள்வியால் அகலும் மடமை என்கிறார். அந்த காலத்துல படிப்பறிவு இல்லாத காலம், கேள்வி மட்டுமே, கேள்வி அறிவு மட்டுமே கொண்டிருந்த காலம். அதனால்தான் அந்த கேள்வியால் அகலும் மடமை என்பது பல மூட நம்பிக்கைகள், அறியாமை இவைகளெல்லாம் நீக்குவதற்கு காரணமான அந்த கேள்வியால் அகலும் மடமை என்பதை அவருடைய பகுத்தறிவு மனப்பான்மையை இங்கே உணர்த்துகிறார். அதை நாம் காண வேண்டும். அதே போல்தான் அவர் தன்னுடைய திருக்குறள்ல மிகுந்த ஈடுபாடு உடையவர் பாவேந்தர் அவர்கள். அந்த முதல் குறள் கேள்வி என்பதும் திருக்குறள்ல வருகிற ஒரு அதிகாரம் தான். அதே தான் வரும்போது ஒரு தாத்தா கிட்ட பேத்தி கேட்பா, தாத்தா திருக்குறள்ல கோயில் இருக்கா அப்படின்னு கேட்பா. அதுக்கு அந்த தாத்தா சொல்லுவார், திருக்குறள்ல கோயில் இல்லை என்று சொல்லுவார். அப்படின்னா என்ன பொருள்? அவருடைய மனத்தை இந்த திருக்குறள்ல முதல் அதிகாரம் உறுத்தி கொண்டே இருந்திருக்கிறது. கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரம் அவருடைய மனத்தை உறுத்தி கொண்டே இருக்கிறது. அதை கிடைச்ச வாய்ப்புல பேத்தி மூலமா கேட்க வச்சு, தாத்தா திருக்குறள்ல கோயில் இருக்கான்னு கேட்க வச்சு விடையும் சொல்றாரு, திருக்குறள்ல கோயில் இல்லை. கோயில் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
கடவுள் இல்ல
சொல்லிட்டாரு. அதை குறிப்பா சொல்றாரு அவர். அப்ப கடவுள் வாழ்த்து என்பது சான்றோருக்கான வாழ்த்து, நல்ல மனிதர்களுக்கான வாழ்த்து என்பதுதான் பாவேந்தருடைய கருத்து. அதை குறிப்பாக சொல்லுகிறார் திரு பாவேந்தர் அவர்கள். இந்த இரண்டு செய்திகளும் நாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன்.
செல்வி அவர்கள் அந்த முழு நூலையும் சொல்ல வேண்டும் என்கிற விரைவால் இதையெல்லாம் கவனிக்க முடியல. நான் செயலாளர் கிட்ட கூட சொன்னேன், ஒவ்வொரு அத்தியாயத்தையும் இந்த குடும்ப விளக்குல ஒரு நாள் நிகழ்ச்சியை ஒரு நாளும் விருந்தோம்பலை ஒரு நாளும் இப்படி வச்சாதான் சரியா இருக்கும், அப்ப அதை முழுமையாக கொண்டு போக முடியும்னு. இல்லை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி முழு நூலையும் அந்த அம்மா கையில கொடுத்துட்டாங்க. அவங்களும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முடிஞ்ச வரைக்கும் அந்த குடும்ப விளக்கின் பகுதிகளை மிக அழகாகவும் விரிவாகவும் எடுத்து வைத்தார்கள். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மனிதன் பிறப்பதற்கு காரணம் இயற்கை, மனிதன் வாழ்வதற்கு காரணமும் இயற்கை. ஆனால் அந்த இயற்கையை அழிப்பவன் மனிதன். அதைத்தான் பொழிலன் அவர்கள் இங்கே எடுத்து வைத்தார்கள். அவர் இந்த நூலை எழுதியிருக்கிறார், என்னிடம் கொடுத்தார். என்வைரன்மெண்டல் ஹார்மனி என்கிற ஆங்கில நூல். அதை படித்து பார்த்தேன். இயற்கையின்பால் அவருக்கு ஈடுபாடு காரணமாக மட்டுமல்ல, அழிந்து வரும் இயற்கையின்பால் ஏற்பட்ட கவலையாலும் இந்த நூலை அவர் ஆக்கியிருக்கிறார். ஒவ்வொரு அத்தியாயத்திலும் அவருடைய கவலை பெறுகிறது. அதிலும் காடுகள் அழிக்கப்படுகின்றனவே என்பது பற்றிய கவலை அந்த நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. மலைவாழ் மக்கள் காட்டு மரங்களை அழித்து தங்களுடைய குடிசைகளை அமைத்துக் கொள்வதில்லை. மூங்கிலை வைத்துத்தான் தங்களுடைய குடிசைகளை அமைத்து ஒருவர் வெளிநாட்டில் திருப்பூரில் இருக்கிறார், ஒருவர் டெல்லியில் இருக்கிறார். இப்படி தன்னுடைய மகன்களை கொண்டே ஐந்துரை எழுதச் செய்த வகையிலே அந்த நூல் பாராட்டுக்குரிய நூலாக அவர் படைத்திருக்கிறார். இன்னும் கூடுதல் சிறப்பு, அவருடைய மனைவியின் பெயர் ஜான்சி ராணி. அந்த அம்மாவுக்கு அவர் கடைசியா மிகுந்த என்னோடு இருந்து என்னுடைய செயல்களுக்கெல்லாம் துணை நின்று எனக்கு என்னை ஊக்கப்படுத்திய ஜான்சி ராணி என்னுடைய துணைவியாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இரண்டு நிகழ்ச்சிகளும் மிகவும் அருமையாகவும் நம்ம எல்லாம் நல்ல செய்திகளை அறிந்து கொள்ள செய்யவதாகவும் இருந்து அமைந்தன. ஆனால் ஐயா அவர்களுக்கு அவருடைய பெயர் சுந்தர் ராஜ். சுந்தர் என்பது எழில் அழகு, ராஜ அரசு, எழில் அரசன், அழகரசன் என்று வைத்துக் கொள்கிறார். ஆனால் அவர் இயற்கையின்பால் கொண்ட ஈடுபாடு காரணமாக சோலை எழிலன் என்று அவர் தன்னுடைய பெயரை அமைத்துக் கொண்டதற்கே அவரை நாம் மனமாற பாராட்டலாம். ஆக இந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி கொடுத்த இரண்டு அருமையான உள்ளங்களுக்கும் செல்மெடுத்த உங்களுக்கும் பேரவையின் சார்பில் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி.